வணக்கம் நண்பர்களே, சிட்ரா ரயில்வே யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, 06702 போடி நாயக்கனூர் மதுரை எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல். அதாவது போடியிலிருந்து மதுரைக்கு ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயின் வந்து 06702 எல்லா நாளுமே ஓடிக்கிட்டு இருக்குது. சாயங்காலம் 17:50, 17:50ன்னா 5:50க்கு போடியில் கிளம்பி மதுரைக்கு 19:50க்கு வருது. Bodi Nayakanur to Madurai junction super fast express. நண்பர்களே, நம்ம சேனல் சிட்ரா ரயில்வே யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் ரயில்வே பற்றி ஒவ்வொரு செய்தியும் ஒவ்வொன்றா நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். வாங்க பார்க்கலாம். போடியிலிருந்து 17:50க்கு கிளம்புது சாயங்காலம், ஈவினிங் 17:50னா 5:50க்கு. மொத்தம் 90 கிலோமீட்டர், 6 ஸ்டாப்பிங். போடி நாயக்கனூர் ஸ்டார்ட்ஸ் 17:50. 17:50னா 5:50, சாயங்காலம் 5:50 கிளம்பி அடுத்து தேனி தான் அடுத்த ஸ்டேஷன். தேனிக்கு வந்து 18:13க்கு வருது, 18:15 கிளம்புது. 18:13னா சாயங்காலம் 6:13ன்னு அர்த்தம். 6:13, 6:15. தேனிக்கு அடுத்து ஆண்டிப்பட்டி 16:33, 16:34. 16:33னா சாயங்காலம் 6:33, 6:34. ஆண்டிப்பட்டி விட்டால் உசிலம்பட்டி 16:53, சாரி 18:53, 18:54. அதாவது 6:53க்கு வந்து 6:54 கிளம்புது சாயங்காலம். அடுத்து வடபழஞ்சி ஹால்ட் யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, இங்கே 19:24 வந்து 19:25 கிளம்பிடுது. 19:24னா நைட்டு 7:24க்கு வந்து 7:25 கிளம்பிடுது. மதுரை ஜங்ஷனுக்கு வந்து 19:50, 17:50 வந்துச்சு இல்லையா, அது வந்து எத்தனை மணிக்கு வருது? 19:50னா 7:50க்கு வந்துடுது. 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணி போடியிலேருந்து கரெக்டாக 2 மணி நேரத்தில் மதுரைக்கு வந்துடுது. இது சாயங்காலம். காலையில் மதுரை டு போடிக்கு போயிட்டு சாயங்காலம் போடியிலேருந்து 17:50 கிளம்பி சாயங்காலம் 5:50 கிளம்பி 7:50க்கு மதுரைக்கு வந்து விடுகிறது.